இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சிறுமிக்கு திருமண ஆசை காட்டி பாலியல் தொல்லை, இளைஞர் போக்சோவில் கைது. கடல் சாகசம் மேற்கொண்ட மாணவர்களை வரவேற்ற ஆளுநர் புகைப்பட கண்காட்சியையும் பார்வையிட்டார். பத்திர பதிவு சார் பதிவாளர் லஞ்சம் வாங்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். புதுச்சேரியில் பத்திரப்பதிவு துறையில் சார் பதிவாளராக பணியேற்றும் அதிகாரி கழிவறையில் லஞ்சம் வாங்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி சாரம் பகுதி காமராஜர் சாலையில் அமைந்துள்ள பத்திரப்பதிவு அலுவலகத்தில் சார் பதிவாளராக பணியாற்றி வருபவர் ஸ்ரீகாந்த். இவர் ஒரு பத்திரப்பதிவு செய்வதற்காக தனது அலுவலகத்தில் உள்ள கழிவறையில் லஞ்சம் பெற்றுக்கொண்டு விரைந்து பத்திரத்தை பதிந்து கொடுப்பதாக பேசிக்கொண்டே வெளியே வரும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோ லஞ்சம் கொடுத்தவர்கள் ரகசியமாக எடுத்து வெளியிட்டிருக்கலாம் என்று தெரிகிறது. மேலும் சார் பதிவாளர் ஸ்ரீகாந்த் மீது வேறு சில பத்திரப்பதிவு செய்யும் போது லஞ்சம் பெற்றதாக புகார் சில நிலையில் தற்போது இந்த வீடியோ சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து கேட்டபோது இச்சம்பவம் எப்போதோ நடந்தது என்பது குறித்த விவரமும் அரசு அந்த அதிகாரி எந்தவொரு நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை என்பது கூறப்படுகிறது. புதுச்சேரியில் இருந்து காரைக்கால் வரை கடல் சாகசம் செய்து மீண்டும் கடல் மார்க்கமாக புதுச்சேரி திரும்பிய மாணவர்களை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கொடியசைத்து வரவேற்றார். மேலும் மாணவர்களின் பயிற்சி மற்றும் சமூக சேவை செயல்பாடுகள் குறித்த புகைப்பட கண்காட்சியை பார்வையிட்டார். டெல்லியில் நடைபெறவுள்ள சுதந்திர தின விழா அணிவகுப்பையொட்டி தேசிய மாணவர் படை மாணவர்களுக்கு நடத்தப்படும் போட்டிகளில் ஒன்றான புதுச்சேரியில் இருந்து காரைக்கால் சென்று மீண்டும் புதுச்சேரி திரும்பும் சாகர் சங்கரம் பாய்மர படகு கப்பல் சாகச பயண தொடக்க விழா கடந்த பதினோராம் தேதி முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். புதுச்சேரி மற்றும் தமிழகத்தைச் சேர்ந்த பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரிகளிலிருந்து தேசிய மாணவர் படை கப்பற்படை பிரிவைச் சேர்ந்த அறுபது மாணவ மாணவியர் இந்த கடல் சாகச பயணத்தை மேற்கொண்டனர். இந்த குழுவினருடன் மூன்று கடற்படை அதிகாரிகளும் இரண்டு தேசிய மாணவர் படை இணை அலுவலர்களும் பங்கேற்று இப்பயணத்தில் மூன்று பாய்மர படகுகளில் மாணவர்கள் பயணித்தனர். இந்த கடல் சாகச பயண குழுவினர் முன்னூற்றி இரண்டு கிலோமீட்டர் தூரத்தை பத்து நாட்களில் கடந்துள்ளனர். இந்த நிலையில் சாகர் சங்கரம் முடிந்து திரும்பிய மாணவர்களை வரவேற்கும் நிகழ்ச்சி தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் இன்று நடைபெற்றது.
இதில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கொடியசைத்து மாணவர்களை வரவேற்றார். தொடர்ந்து அங்கு அமைக்கப்பட்டிருந்த தேசிய மாணவர் படை பிரிவின் சாகசங்கள், கடல் சாகச பயணத்தின் வழித்தட விவரங்கள், மாணவர்களின் பயிற்சி மற்றும் சமூக சேவை செயல்பாடுகள் குறித்த புகைப்பட கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் Bhaskar, colonel R R Menon, Puducherry தேசிய மாணவர் படைப்பிரிவின் குரூப் கமாண்டர் ஆகியோர் கலந்து கொண்டனர். காரைக்காலில் பதினைந்து வயது சிறுமியை திருமணம் செய்து கொள்வதாக கூறி பாலியல் தொந்தரவு கொடுத்த இளைஞரை போலீசார் போக்சோ சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். காரைக்கால் மாவட்டத்தின் நகர பகுதியில் உள்ள பதினைந்து வயது சிறுமியிடம் காரைக்கால் மஸ்தான்புல் பள்ளி வீதியைச் சேர்ந்த வெங்கடேஸ்வர பாலாஜி என்ற இளைஞர் திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தைகள் கூறி பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அந்த சிறுமியின் பெற்றோர் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் ஆறு மாதத்திற்கு முன்பு நகர காவல் நிலைய போலீசார் வெங்கடேஸ்வர பாலாஜி மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வந்தனர். அப்பொழுது வெங்கடேஸ்வர பாலாஜியை போலீசார் பல இடங்களில் தேடியும் தலைமறைவாக இருந்து வந்தார். இதனை அடுத்து இன்று ஆறு மாதம் கழித்து வெங்கடேஸ்வர பாலாஜியை நகர காவல் நிலைய போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தட்டாஞ்சாவடி விவிபி நகரில் உள்ள கூட்டுறவு பதிவாளர் அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மக்கள் வாழ்வுரிமை இயக்கம் சார்பாக பொதுநல அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்ற கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மண்ணாடிப்பட்டு கொம்யூன் சன்னியாசிக்குப்பம் தொடக்க மேலாண்மை கூட்டுறவு வங்கி அங்கத்தினர்கள் அனுமதியின்றி நகைக்கடன் மோசடி நடைபெற்றுள்ளது. இதுகுறித்து புகார் முதலமைச்சர், கூட்டுறவு பதிவாளர், செயலாளர் ஆகியோருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. புகாரின் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் ஊழல் முறைகேடு ஆள்மாறாட்டம் செய்து பல லட்சக்கணக்கில் மோசடி செய்த சன்னியாசிக்குப்பம் வங்கி நிர்வாகிகள் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மேற்கண்ட ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மக்கள் வாழ்வுரிமை இயக்கச் செயலாளர் கோ ஆ ஜெகநாதன் தலைமை தாங்கினார். வெங்கடேசன், ஜெயலட்சுமி, பிச்சாண்டி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திராவிடர் விடுதலைக் கழக தலைவர் லோகு ஐயப்பன், மக்கள் உரிமை கூட்டமைப்பு செயலாளர் சுகுமாரன், தமிழர் களம் அழகர், நகர தலித் பாதுகாப்பு இயக்கம் ராஜா, இயற்கை கலாச்சார சுற்றுச்சூழல் இயக்கம் பிராங்க்லின் பிரின்ஸ்வா, ராவணன் படிப்பகம் அபிமன்னன், தமிழ் தேசிய பேரியக்கம் ரா வேலுச்சாமி, தன்னுரிமை கழகம் சடகோபன் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட சன்னியாசிக்குப்பம் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் கூட்டுறவு பதிவாளர் யஷ்வந்தையா அவர்களுக்கு மனு அளிக்கப்பட்டது.
ராகுல் காந்தி பிறந்த நாளையொட்டி எழுச்சி பேரணி முன்னூறுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் பங்கேற்பு. நாடாளுமன்ற மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் ஐம்பத்து ஐந்தாவது பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியினரால் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் ராகுல் காந்தியின் பிறந்தநாள் விழா பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. கோட்டுச்சேரி நெடுங்காடு சட்டமன்ற தொகுதி சார்பில் தொகுதி தலைவர் மாறன், மாநில செயலாளர் ஜெயசீலன் ஏற்பாட்டில் ராகுல் காந்தியின் பிறந்த நாளையொட்டி மாபெரும் எழுச்சி பேரணி நடைபெற்றது. பூவம் மாரியம்மன் கோவிலில் இருந்து தொடங்கிய பேரணியை தொகுதியின் செயற்தலைவர் சுப்புராயன் தொடங்கி வைத்தார். இப்பேரணியில் முன்னாள் புதுச்சேரி மாநில தலைவர் ஏ வி சுப்பிரமணியன், மாவட்ட தலைவர் சந்திரமோகன், மாவட்ட இளைஞரணி தலைவர் ரஞ்சித், மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவி நிர்மலா உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். முக்கிய வீதிகள் வழியாக வந்த பேரணி கோட்டுச்சேரி கடைவீதியில் நிறைவுற்றது. பேரணியின் போது ராகுல் காந்தியை வாழ்த்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. புதுச்சேரி பாவேந்தர் டூர் ஆபரேட்டர் மற்றும் ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற மாநில அளவிலான ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் சங்க அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. பாவேந்தர் டூர் ஆபரேட்டர் மற்றும் ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற மாநில அளவிலான ஒருங்கிணைப்பு கூட்டம் கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட சுற்றுலா ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் அதன் உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக சங்க சட்ட ஆலோசகர் ஹேமா புஜம், போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் நாகராஜன் மற்றும் சங்க கௌரவ தலைவர் ஜே வி எஸ் ஆறுமுகம் என்கிற சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு புதுச்சேரியில் சிறந்து விளங்கிய பெண் ஓட்டுநரை பாராட்டி விருதுகளை வழங்கினர். மேலும் தொடர்ந்து புதுச்சேரியில் சிறப்பாக செயல்பட்ட சங்க நிர்வாகிகளை பாராட்டி நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இந்த கூட்டத்தில் சங்கத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மற்றும் சங்க வளர்ச்சி குறித்தும் விரிவாக ஆலோசனை செய்யப்பட்டதுடன் சுற்றுலாவிற்கு செல்லும் ஓட்டுநர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் மற்றும் சுற்றுலாவிற்கு செல்லும் பொழுது வாகனங்கள் பல்வேறு மாநிலங்களில் பழுது உள்ளிட்ட பல்வேறு இடையூறுகளுக்குள் சிக்கும்போது அதனை எதிர்கொள்ள அங்குள்ள நிர்வாகிகளை எவ்வாறு ஒருங்கிணைத்து அதனை சரி செய்து பிரச்சினைகளுக்கான நிரந்தர தீர்வு காண்பது என்பது குறித்து புதிய யுக்திகள் குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. மேலும் அனைத்து மாநில சுற்றுலா ஒருங்கிணைப்பாளர்கள், வாகன உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து சங்க நிர்வாகிகளின் பாதுகாப்பை எவ்வாறு உறுதி செய்வது என்பது குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. இந்த கூட்டத்திற்கு சங்க தலைவரும் எல்லோ கார்ஸ் மற்றும் டிராவல்ஸ் உரிமையாளர் சங்கம் மற்றும் பேர்ட் டிராவல்ஸ் உரிமையாளரும் சங்க செயலாளருமான சதீஷ் மற்றும் சங்க கௌரவ தலைவர் சதீஷ்குமார், சங்க துணைத் தலைவர் அனுராத், சங்க ஒருங்கிணைப்பாளர் கார்த்திகேயன், சங்க இணைச் செயலாளர் தண்டவராயன், இணைச் செயலாளர் ஆனந்தன், பொருளாளர் வடிவழகன், துணை பொருளாளர் தணிகாச்சலம், ஒருங்கிணைப்பாளர் வெங்கடேசன், நிர்மல்ராத், சங்க மக்கள் அதிகாரி ஜெயபிரகாஷ், ஆலோசகர் குமரவேல் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
உசிறு தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் மற்றும் தொண்டமாநத்தம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டியினை ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் கூடப்பாக்கம் அண்ணாமலை ரெட்டியார் அரசு மேல்நிலைப் பள்ளி மற்றும் தொண்டமாநத்தம் தீபவொளி அரசு உதவி பெறும் பள்ளி ஆகிய பள்ளிகளில் இன்று சமூக நலத்துறை மூலம் வழங்கப்படும் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் மற்றும் பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவர்களையும் ஆசிரியர்களையும் பாராட்டி சிறப்பிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு பள்ளி நிர்வாகிகள் இதில் சிறப்பு விருந்தினராக ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சரவணகுமார் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு மிதிவண்டிகளை வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியில் துணை முதல்வர், ஆசிரிய ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள், மாணவர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் பொதுத் தேர்வில் நூறு சதவீத தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை சிறப்பித்தும் சிபிஎஸ்இ பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு அமைச்சர் கௌரவித்து சிறப்பு செய்தார். இந்நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள் ராமநாதன் ரெட்டியார், தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், முன்னாள் தொகுதி தலைவர் ஐயனார், என்ஆர் காங்கிரஸ் தொகுதி தலைவர் ஏடிஎஸ் தாமோதரன், பாஜக தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன் உட்பட பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்திரா நகர் தொகுதி தர்மாபுரி பகுதிகள் அமைந்துள்ள ஸ்ரீ அங்காளம்மன் ஆலய திருப்பணிக்கு ஒரு லட்சம் நன்கொடை எதிர்க்கட்சித் தலைவர் ரா சிவா அவர்கள் முன்னிலையில் வழங்கப்பட்டது. புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட தர்மாபுரி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காளம்மன் ஆலயத்தில் திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு இந்திரா நகர் திமுக பிரமுகர் பசிபிக் சங்கர் ஆலய திருப்பணிக்கு ரூபாய் ஒரு லட்சம் நன்கொடையை மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் முன்னிலையில் வழங்கினார். தொடர்ந்து ஆலய திருப்பணிகளை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் பார்வையிட்டார். தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள், ஆலய அறங்காவல் குழு தலைவர் முருகன், நிர்வாகிகள் தன்ராஜ், சரவணன், ரகு, குமரன் மற்றும் திமுக நிர்வாகிகள், தொகுதி செயலாளர்கள் வடிவேலு, சக்திவேல், தியாகராஜன், நிர்வாகிகள் ஆறுமுகம், பிரபு, சுப்பிரமணியன், செல்லத்துரை, தேவநாதன், கோதண்டம், ராஜா, ஜெகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கதிர்காமம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் போக்சோ சட்டம் தொடர்பான விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் முதல்வர் மோகன் பிரசாத் தலைமையேற்று மாணவிகளுக்கு போக்சோ சட்டம் தொடர்பாக உரையாற்றினார். பள்ளியின் தலைமை ஆசிரியை வாணி மாணவிகளுக்கு குட் டச் பேட் டச் தொடர்பாக விளக்கம் அளித்தார். பள்ளியின் சமூகவியல் பட்டதாரி ஆசிரியை மஞ்சுளா மாணவிகளின் சந்தேகங்களுக்கு பதிலளித்து நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் அனைத்து ஆசிரிய பெருமக்கள் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் திரளான மாணவிகள் பங்கேற்று பயனடைந்தனர்.
இந்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தின் ஆலோசனையின்படி ஜூன் இரண்டாம் தேதி முதல் ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி வரை வயிற்றுப்போக்கு தடுப்பு பிரச்சாரம் கடைபிடிக்கப்படுகிறது. இதன்படி புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் அரசு பெண்கள் நடுநிலைப்பள்ளி திலாசுப்பேட்டையில் வயிற்றுப்போக்கு தடுப்பு பிரச்சார நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புதுவை முதல்வர் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றி பூஜ்ஜியம் முதல் ஐந்து வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு இரண்டு ஓ ஆர் எஸ் பாக்கெட் மற்றும் ஃபோர்டீன் ஜிங்க் மாத்திரைகள் வழங்கினர். மேலும் இவ்விழாவில் இந்திரா நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே டி ஆறுமுகம், கதிர்காமம் சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ், சுகாதாரத்துறை இயக்குநர் ரவிச்சந்திரன், தேசிய சுகாதார இயக்க இயக்குநர் கோவிந்தராஜ், துணை இயக்குநர்கள் ஆனந்தலட்சுமி, ஷமி முனிசா பேகம், ரகுநாதன், மேட்டுப்பாளையம் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அதிகாரி டாக்டர் தமிழரசி, திலாசுப்பேட்டை பெண்கள் நடுநிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் கவிதா ஆகியோர்களும் மற்றும் சுகாதாரத்துறை ஊழியர்கள், பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டனர். இந்த வயிற்றுப்போக்கு தடுப்பு பிரச்சார திட்டத்தின் கீழ் பூஜ்ஜியம் முதல் ஐந்து வயது வரை உள்ள எழுபத்தி நான்காயிரத்து முன்னூற்று தொண்ணூறு குழந்தைகள் பயன்பெறுவர். இதன்படி நமது புதுச்சேரியில் கடந்த ஆண்டு பூஜ்ஜியம் முதல் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் எழுபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி நான்கு குழந்தைகள் உட்பட இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. காரைக்காலில் உள்ளாட்சி ஊழியர்களுக்கு அரசே நேரடியாக ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் அரசுக்கு அல்வா கொடுக்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலத்தில் நகராட்சி, கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அரசே நேரடியாக ஊதியம் வழங்க வேண்டும். பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் கிராம பஞ்சாயத்து ஊழியர்கள் மற்றும் தினக்கூலி ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். உள்ளாட்சி அமைப்புகளில் காலியாக உள்ள அனைத்து பதவிகளையும் நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் கூட்டு போராட்ட குழு சார்பாக புதிய பேருந்து நிலையம் அருகே இன்று மாலை அரசுக்கு அல்வா கொடுக்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது நூற்றுக்கும் மேற்பட்ட நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி புதுச்சேரி அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். அரசுக்கு அல்வா கொடுக்கும் நூதன போராட்டத்திலும் ஈடுபட்டனர். புதுச்சேரி கிரவுண்ட் அகாடமி சார்பில் கோல்டன் எப்போலட்ஸ் நிகழ்ச்சி விமான நிலைய வளாகத்தில் நடைபெற்றது. இதில் தலைமை விருந்தினராக அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். Puducherry ground aero pilot academy golden epaulets நிகழ்ச்சி புதுச்சேரி லாஸ்பேட்டை ஏர்போர்ட் வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக விமான போக்குவரத்து துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், விமான நிலைய இயக்குநர் ராஜசேகர் ரெட்டி ஆகியோர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் புதுச்சேரி கிரவுண்ட் அகாடமி நிறுவனத்தின் இயக்குநர்கள் சந்திரபோஸ், அப்பன்ராஜ், விஜய் ஆனந்த், ஜான் பீட்டர் மற்றும் பைலட் சுரேஷ்குமார், பைலட் சண்முகப்பிரியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் விமான பயிற்சி பெறும் மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம் மற்றும் கோபாலன்கடை அம்மா நகர் ஆகிய கோவில்களில் நடைபெறும் ஆலய திருப்பணிக்கு அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் நன்கொடை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம் மற்றும் கோபாலன்கடை அம்மா ஆகிய நகர் கோவில்களில் நடைபெறும் ஆலய திருப்பணிக்கு அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் நன்கொடை வழங்கினார். இதில் ராமநாதபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்கர விநாயகர் ஸ்ரீ முத்தாலம்மன் கோவிலுக்கு நன்கொடையாக ரூபாய் இரண்டு லட்சமும், கோபாலன்கடை அம்மா நகர் பகுதியில் அமைந்துள்ள வலமுறை விநாயகர் கோவிலுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் நன்கொடையும் ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் வழங்கினார். தொடர்ந்து ஆலயத்தில் நடைபெறும் கட்டுமான பணிகளை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கட்சி நிர்வாகிகள், ஊர் முக்கியஸ்தர்கள் ராமநாதன் ரெட்டியார், சாரங்கன், பாமக ரமேஷ், பொன்னுசாமி, மணி உட்பட பொதுமக்கள், கூட்டணி கட்சியினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சிறுமிக்கு திருமண ஆசை காட்டி பாலியல் தொல்லை, இளைஞர் போக்சோவில் கைது. கடல் சாகசம் மேற்கொண்ட மாணவர்களை வரவேற்ற ஆளுநர் புகைப்பட கண்காட்சியையும் பார்வையிட்டார். பத்திர பதிவு சார் பதிவாளர் லஞ்சம் வாங்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.